வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லைனுடைய வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX பொக்லைனடி model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பொக்லைனடிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நடுவில் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த பொக்லைனடி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த JCB 3DX பொக்லைனடியினுடைய டயர் பாயிண்ட்னு பார்க்கும்போது 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க. பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. பக்கெட்டு டீத்து முன்னாடி பின்னாடி புதுசாக இப்போ தான் மாற்றிருக்காங்க. அதே மாதிரி பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜ், டோப் பிளேட்டு, வால் பிளக்கு தரமான கண்டிஷனுங்க. வண்டியில் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. இந்த JCB 3DX Poclain வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நல்ல வெல் மெயின்டெனன்ஸை வச்சு ஓட்டிய பியூர் எர்த்ஒர்க்கு மட்டுமே பயன்படுத்திய பொக்லைன் வண்டிங்க. தேவை இருப்பவர்கள் இந்த பொக்லைன் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.